திருச்சிற்றம்பலம் சிவாய நமக. ஹாய், வணக்கம் வந்து நமஸ்தி நமஸ்காரம். வெளியில மண்ணில் உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அத்தனை நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த அழகான வணக்கங்கள். நான் உங்கள் மண்ணின் மைந்தன் சேலம் ஆர்ஜே குட்டி பிரகாஷ். வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு, வாழ்க்கை என்பது வரலாறாக மாறுவதற்கு, வாழ்க்கையில் சிவனை நாடினால் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத விட சிவனால் ஆகப்பட்ட இந்த உயிரில நிறையா விஷயங்கள் செய்திடணும் மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சகோதரன், நண்பர், நாலு பேர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நல்ல மனிதன், என்னுடைய அன்பு சகோதரர், உளுந்தூர்பேட்டையை சார்ந்த சிவனர்களுக்காக, சாமிகளுக்காக, உறவினர்களுக்காக, உள்ளங்களுக்காக, உள்ளத்தில் இருப்பவர்களுக்காக, உணர்வுகளுக்காக ஓடாய் தேய்ந்து ஓடி கொண்டிருக்கக்கூடிய இளம் வயது வாலிபன். வாழ்க்கையில ஆயிரம் துன்பங்கள், இன்பங்கள், கஷ்டத்தை கண்ட ஒரு மனிதர். யார் அப்படிப்பட்ட மனிதர்னு எல்லாருமே கேட்கலாம். உளுந்தூர்பேட்டை மீனாட்சி சொக்கநாதர் ஆலயத்தின் அமராவதி அன்னதான அறக்கட்டளையின் அன்பு சகோதரன், பேரன்பு கொண்ட என்னுடைய அமராவதி அறக்கட்டளை தலைமை ஒருங்கிணைப்பாளர் அஜித்குமார் அவர்கள். வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு அப்படிங்கிறத கடந்து இந்த வாழ்க்கையில ஏதாவது எல்லாருக்கும் செஞ்சுடும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதர். சிவத்தொண்டுல ஏகப்பட்ட விஷயங்களை இன்றைக்கு அமராவதி அறக்கட்டளை மூலமா செஞ்சிட்டு இருக்கார். நல்ல நண்பன் இருந்தா இந்த உலகத்துல ஜெயிக்கலாம், நல்ல உறவினர்கள் இருந்தா இந்த ஊர்ல ஜெயிக்கலாம். ஆனால் நல்ல தகப்பன் இருந்தால் இந்த உலகத்தில் இருப்பவர்களை எல்லாரையும் அன்பால் ஆட்டி படைக்கலாம். அப்படி தந்தை வழியில நிறைய விஷயங்களை இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்காரு. சிவசிவா அப்படின்னு சொல்றதுக்கும் சிவாய நமக அப்படின்னு சொல்றதுக்கும் உள்ளத்தில் உணர்வு கொண்டு, உணர்வில் பாசம் கொண்டு, பாசத்தில் எளிமை கொண்டு, எளிமை கண்டு வாழும் ஒரு யதார்த்தமான மனிதன் அமராவதி அறக்கட்டளை சார்ந்த என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்குமார். வாழ்க்கைங்கிறது குறுகிய காலம்தான். இந்த குறுகிய காலத்துல என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் நினைக்கிற அந்த மனசுக்கு பேரு தான் கடவுள். பல பேருக்கு அன்னதானம் வழங்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர், பல பேருக்கு சமூக சேவைகளை செய்து வரக்கூடிய ஒரு நல்ல கலைஞர். அதை கடந்து ஒரு விஷயத்தை நான் சொல்லணும் அப்படின்னா, கள்ளக்கபடமற்ற உள்ளம், உள்ளத்தில் உயர்வுண்டு, உயர்வுக்குள் துணிவுண்டு, துணிவுக்குள் எல்லாம் உண்டு. நான் எப்பொழுதும் யாரை பற்றியாச்சும் பேசும்போது பொதுவாக வந்து கடந்து ஒரு ஒரு இரண்டு நிமிடம் மூன்று நிமிடம் வாழ்த்தி விட்டு செல்லுவேன். ஆனால் சகோதரனை பற்றி பேசும் பொழுது என்னை எறியாமல் இந்த ஆன்மீக வார்த்தைகளும் வந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. வாழ்க்கையில நிறையா கஷ்டங்கள், நிறையா சோகங்கள், நிறையா அனுபவங்கள், நிறையா அவமானங்கள், நிறையா இன்னல்கள், நிறையா போராட்டங்கள், நிறைய துரோகத்தை சம்பாதித்து இன்றைக்கு வாழ்க்கையே ஒரு எப்படி போகுமோன்னு ஓடி கொண்டிருக்க தருணத்துல நான் செய்கிற தானம் அன்னதானம், என் சிவன் கொடுக்கக்கூடியது ஒரு மிகப்பெரிய உயிர் தானம். இந்த உயிர் இருக்கும் வரை இந்த ஊருக்காக உழைத்து கொண்டிருப்பேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்து மக்கள் கட்சியில் மாவட்ட பொதுச் செயலாளராக உளுந்தூர்பேட்டையில் கள்ளக்குறிச்சியில் இருக்கார் அப்படிங்கிறது தான் உண்மை. சேவை செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க, செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க, அதுதாங்க வாழ்க்கை. உள்ளத்தில் அன்பு இருக்கிற வரைக்கும் செஞ்சுக்கிட்டே இருப்பார். உடலில் உயிர் இருக்கிற வரைக்கும் ஓடிக்கிட்டே இருப்பார். யாருக்காக? மக்களுக்காக. அப்படிப்பட்ட மக்கள் நாயகனுக்கு என் பேரன்பின் வாழ்த்துக்கள்.
நல்லவர்க்கெல்லாம் எதிர்காலமே நம்பிக்கை வைத்தால் வந்து சேராதா? உள்ளங்கள் எல்லாம் ஒன்று கூடினால் உள்ளங்கையில் தான் வெற்றி வாரா.